ஆ
நானூறு லிட்டர் தானே அடிக்கலாமே.
ஓ ஓ ஓ ஓ ஓ ஓ
ஒரு தரம் நானூறு லிட்டர் இவன் நினைக்கிறாளாம் இல்ல ஆயிரம் லிட்டருக்கு எழுதுண்டு.
ஆஹா ஹா ஹா.
ஓ அது ஆயிரம் லிட்டருக்கு எழுதினா ஜெனரேட்டருக்கு அதுல ஏதாவது இவங்க ஜெனரேட்டர் எடுத்துக்கொண்டு போகலாமല്ലോ.
ஓ ஓட்ட மாட்டு. ஓ
வாகனம் கொஞ்சம் கஷ்டம், ஜெனரேட்டரை கலட்டி எடுக்கலாமല്ലോ.
ஓ ஓ ஓ ஓ
அப்படியா எழுதின சப்ஜெக்ட்ல தரையில்லை உருளும்.
ஓம் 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 ஓம். அப்படி வேலையெல்லாம் செய்கிறாளையா?
ஓ பெரிய சண்டையா மற்றதாப்ப போன கிழமை நாலு நாள் உங்களை ஸ்ட்ரெஸ் தாங்காம அது லீவில் இருந்துட்டுது.
ஓ
அப்ப அதுல அந்த என்ன சொல்லிச்சேன்னா முறை விளங்க இல்லை.
ஆ
அதுல அந்த யூசர் யூசர்ன்ற ஒரு ஆளுடைய பேரை போடணுமா, மற்றது இன்னொரு ஆள் பெயின் பெட்ரோல் அடிபட்டா பெயின் பெட்ரோல் தான் முன்னா நிற்கும். ஏன்னா ஈஸி டிரான்ஸ்போர்ட் இல்லை, ஏசி பஸ் இருக்குது, ட்ரெயின் சர்வீஸ் இருக்கு.
ஓ ஓ இல்லை, பொயின் பெட்ரோல் எப்படியோ எங்கண்ட ஆக்களும் போடுவோம். எங்கண்ட ஆக்கள் தமிழாக்களும் பொயின் பெட்ரோல் போடுவீங்க மூணு மணிக்கு.
ஓ
இப்போ இவர் குமாரவேல் அவை எல்லாம் போடுவீங்க.
ஓ மற்றது சிங்கள ஆக்களுக்கும் இப்ப நான் என்னட்ட வர எம்ஓ மெடிக்கல் காலேஜில் பார்த்துருக்கேன்.
ஓமோ
ட்ராங்கில முன்னவன் பொண்ணு பெயின் பெட்ரோல் தான் வாரான், முந்நூறு நானூறு உள்ளவன் எழுநூறு எண்ணூறு தான் இங்க வருது.
போ கட்டாயம் கட்டாயம் பொயின் பெட்ரோல் இருக்க வேண்டி வரா. திங்கக்கிழமை கடை
ஆ
திங்கக்கிழமை கடைசி திங்கக்கிழமை பிறகு பொயின் பெட்ரோல் இருக்க வேண்டி வராது. பெரும்பாலும் கூவிக்கொண்டு இந்த பக்கம் போக வேண்டி வரும்.
ஆ சரி சரி. அதான் நல்ல அவங்க அப்படி டிராவல் பண்ணி அனுபவிச்சா தான் தெரியும் கஷ்டங்கள் நஷ்டம்.
இல்ல எப்படியோ பேட் நான் பேட்டிகளும் மாட்டேன். இல்லாட்டி உங்க கைட்ஸில் கைட்ஸில் ஆனா அதுவும் போடுவாங்க எப்படியோ
ஆ
கைட்ஸெல்லாம் போடுவாங்க. சில நேரம் கைட்ஸில் போக வேண்டி வருதோ தெரியாது. பட் பொயின் பெட்ரோல் இருக்கல.
ஆ சரி சரி, ஓகே ஓகே, குட் நியூஸ்.
அது திங்கக்கிழமை வேற முண்டைக்கு போடு பாட்டுக்கு நான் இப்போ செக்யூரிட்டி ஆஃபீஸர் முப்பதாம் வந்துறேன்.
ஆ இல்ல இன்றைக்கும் அந்த DO வந்து அழுது போட்டு போகுது. என்னன்னா அந்த இப்ப ஜப்பான் கவர்மெண்ட் கொடுக்குற அந்த பெட்ரோல் இதுல ரெண்டும் வேற வேற ஆட்கள் இருக்கല്ലോ இருக்கணுமா என்ன?
ரைட், இதை வடிவாக கேளுங்க.
ஓ இல்லை, அது வந்து இன்வென்ட்ரி பண்ணணும் ஒரு ஆளோட பேர்ல, ஜூசர் சொல்லி இன்னொரு ஆளோட பேர்ல போடுவாங்க.
ஓ அப்ப அது சிசி தான் நான் பார்த்தது. சிசியை பார்க்க வேணாம்னு இப்ப நீங்க இப்ப ரெண்டு டைம் சொல்றான்.
இல்ல இல்ல, அது சிசி தான் பார்க்கணும்.
உனக்கு என்ன
அது வந்து நீங்கள் அது சிசி கீழே தான் வருமாங்க. அது அப்படி போடுங்க. ஏஓ ஏஓ இல்லை தானே, உங்க ஒரிஜினல் ஏஓ இல்லை தானே?
இல்ல ஏஓன்றது இருக்கிறான் ஒரு சொட்டு சொட்டையன்.
இல்ல அவ அவ அப்படி ஏஓ இவங்கெல்லாம் ஏஓ இல்லை, இவங்க ஏஓ அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. அது ஓ சி சீனியர் எம்ஏ.
ஓ இவங்க சும்மா சீனியர் எம்ஓ எம்ஏ. ஆ ஓ
மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட்.
ஓ அவங்கள ஏஓ இல்லை, அவ மேக்ஸிமம் சிசி என்றா சொல்லலாம். அவ சும்மா ஏஓன்னு சொல்லி கொண்டு
ரைட், அதையும் விளங்கப்படுத்துகிறேன். ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஏ லெவல் படித்து போட்டு மேனேஜ்மெண்ட் அசிஸ்டண்டாக சேரலாம், அல்லது நீங்கள் ஒரு டிகிரி வச்சுருந்தீங்கன்னு சொன்னால் டெவலப்மெண்ட் ஆஃபீஸராக சே சேரலாம். அந்த மேனேஜ்மெண்ட் அசிஸ்டன்ட் ஏ லெவலோட சேர்ந்து கால ஒரு எக்ஸின் எக்ஸாம்பிள் எழுதி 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 அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆஃபீஸராக வரலாம் ஏஓவா. ஆனால் டிஓவாக இருந்தும் எழுதி வரலாம். அதைத்தான் காய்ச்சி கொண்டிருக்கிறோம்.
இருக்கிற எனக்கு தெரியும். எங்கட ராவச்சில இருக்க விலங்குகள் இப்போ அவளை கண்டு அடிச்சு கை பல்லெல்லாம் உடைப்பேன்.
ஓ
அவள் சும்மா இவன் கேசர்னாக்க சும்மா கடையில கொடுத்து விடுற ஏஓ ஆக்டிங் ஏஓன்னு சொல்லி.
ஓ
ஓ அது அப்படி செய்யலாம். அது வந்து எப்படியோ சிசியில பேர்லாம் இருக்கும். இப்போ இப்போ பொறுங்க, திங்கக்கிழமை கூவிக்கணும் போவேன். எனக்கு இப்போ சில நேரம் தோணுது, உனக்கு அடிச்சு சொல்லுவோம் பச்சை உடுப்பு இல்லாத கட்டு நீ எப்படியோ போக வேண்டி வர மாட்டேன். எனக்கு எந்த இடம் மட்டும் பார்க்கலாம் போயிட்டு அதான் நடந்தது.
இல்ல இல்ல நீங்க சொல்லாங்க நீங்க சொல்லாங்க நீங்க சத்தம் இருங்க. சொன்ன பேர் பிரச்சனைகள் வேற சொல்ல வேண்டாம்.
ஓ இல்லை இல்லை, நான் இப்போ சொன்ன போல நான் ரெக்கார்ட் பண்ண போறேன்.
ஆ
நான் சொல்லி எனக்கு பயங்கர சந்தோஷம்.
ஆ
பார்த்தா அப்புறம் எனக்கு என்ன கவலைன்னா அவள் கிரேட்டுக்குள்ள போயிட்டாங்க.
ஆ.
ஆ
கிரேட்டுக்குள்ள போனான்னா அது பேரு சிக்கல். கிரேட்டுக்கு போனா அது எங்கட கிரேட்ல இருக்க வீக் பாயிண்ட் என்னடா, கன்சல்டன்ட் சும்மா இருக்கலாம், எம்ஓ கிரேட் ஆகலாம். அப்படி ஒரு உத்தவாளி சிஸ்டம் அது
Medical administrative grade.
ஓ ஓ ஓ
அதையும் கேன்சல் பண்ண போறாங்க. எப்படி என்ன ஒரு ஒன் ஆர் டூ இயர்ஸ்ல அதையும் கேன்சல் பண்ணிடுவாங்க.
ஆ
அது பிறகு கன்சல்டன்ட் ஆர்டர்லாம் வரும். கன்சல்டன்ட்ன்றது இப்போ நீங்கள் வந்து எஸ்எல் த்ரீ கிரேட் என்ன, எம்ஓ எஸ்எல் டூ கிரேட், இவ கிரேட்டுக்கு போனோன்னா எஸ்எல் ஒன் கிரேட் என்ன, எஸ்எல் ஒன்.
ஓ ஓ ஆ ஆ
அப்படி கணக்கு லீகல் பிரச்சனை எல்லாம் இருக்கு. ஆனா இப்ப ஜோக் என்னடா, எப்படியோ பெட்டிகளோ என்ன பெட்டிகளோ உள்ள நின்று ஏறா உருண்ட ஒரு இடம் தான் கடைசியா எல்லாரும் சூஸ் பண்ணிருக்கோம். அது போவே ஒருத்தர் போக விருப்பம் இல்லாத இடம் உண்டு.
ஆ ஆ
அதுதானே வேக போக மாட்டேன். அறுபத்தி ரெண்டு ஆண்டா ஒருத்தர் மண்ணா அங்க போட மாட்டாங்க தானே, ஏறாவூரை போட்டுக்கொண்டு பொயின் பெற்ற போட விட மாட்டாங்க தானே.
ஓ ஓ அது வேற முஸ்லீம் ஏரியா.
சில நேரம் கைட்ஸை போடா விட்டு இருந்து கைட்ஸுக்கு போறாவோ தெரியல சிங்கி.
ஆ ஆ
ஓ அப்படி ஒரு சான்ஸ் ஒன்று இருக்கு. ஆனா சந்தோஷம் திங்கக்கிழமை போடு பண்ணணும். இன்றைக்கு போடு பட்டிருக்கும் லிஸ்ட். நான் இப்பதான் நான் வாரேன். நாங்கள் எங்கட லிஸ்ட் மட்டும் நான் பேராதனைக்கு போறேன்.
ஆ ஆ
நான் ஜெஃப்னா வேற இருந்ததுன்னா அதை இவங்களை எப்படியோ பொலிட்டிக்கலால மாத்தி விட்டாங்க.
ஓ சொன்ன நீங்க நீங்கள் எடுத்துட்டாங்களே.
பிடிங்கி ஓ பொலிட்டிக்கலால தூக்கி விட்டாங்க.
அஞ்சாம் மாதம் முப்பத்தொராம் தேதி.
தூக்கவும் இல்லை. அது என்னென்றால் அவர் என்ன மூன்று மாதம் கிடக்கு வாசனுக்கு.
ஆ ஆ
ரைட், அஞ்சாம் மாதம் முப்பத்தொராம் தேதி பேராதனை சொல்லி நான் கடிதம் அடித்து தரீனம். அதையும் அந்த கடிதம் கையில் கிடக்கு என்னட்ட. அப்போ முப்பத்தொராம் தேதி நாங்கள் நினைக்கிறோம், மு- முதலாம் தேதியோட நாங்கள் பேராதனைக்கு நான் இப்போ போகிறேன்னு சொல்லி அங்கே போயிருந்த ஒரு பிரச்சனையும் அஹ், நடந்திருக்காது. அதற்கு பிறகு தான் அஹ், யாழ்ப்பாணத்தில் இவ எஃப்னா டிப்யூட்டி டைரக்டர் போஸ்ட்டை வேண்டாம் என்று கெஞ்சி மாற்றிட்டோம். அப்படியெல்லாம் ஒரு சிஸ்டம் செய்து அப்பாயின்மெண்ட் கொடுக்கலமெண்டா இதுதான் ஸ்ரீலங்கா.
இல்ல நான் போட்டு வந்திருப்பேன். அந்த மூன்று மாதம் நானும் வந்து அவரும் வந்து அடிபடக்கூடாதுக்காக நான் விட்டுட்டேன் போயாம.
ஆ ஓ ஓ
அது யாழ்ப்பாணம் ஒரு வேகன்சியும் இல்லை. வேறு டிப்யூட்டி ஆடி இங்கே மட்டும் தான் கிடக்கு.
ஆ ஆ ஆ ஆ
கிளிநொச்சி மட்டும் தான் நான் ஜாதகம் வரேன். வேற ஒரு நோத்தனிஸ்ல ஒன்றும் இல்லை. மற்ற மன்னாருக்கு போகுது மதுரை.
ஆ ஆ ஆ
ஓ அது அது ரெண்டு தான் வேறு இதுல இருக்கிறது.
ஆ ஆ
இப்போ திங்கக்கிழமை தெரியுமா? நான் திங்கக்கிழமை வேப்பில ஏற்ற முன்னா நான் உங்களுக்கு சொல்றேன் என்ன நடக்குது.
சரி சரி, ஓகே ஓகே. நான் திங்கக்கிழமை கோர்ஸில் அனுப்பேன். கொழும்பு தான் வந்து கோர்ஸில் அனுப்பி நீங்கள் வாட்ஸ்அப்பில் போடுங்க, நான் பார்க்குறேன்.
நான் வாட்ஸ்அப்ல போடுறேன். ஷூர் அண்ணா.
ஆ okay okay, thanks.
okay
இப்போ கூட அஞ்சாம் மாதம் முப்பத்தொராம் தேதி விட எனக்கு அப்பாயின்மெண்ட் இல்லை. ஆறாம் மாதம் ஆறாம் தேதி எனக்கு அப்பாயின்மெண்ட் கொடுப்பட்டது. இது வந்து ஆறாம் மாதம் முதலாம் தேதி வாசனோட ஆகிறேன்.
ஆ ஓ ஓ சொல்லுங்க.
வாசு அண்ணா, டிப்யூட்டி அட்மின் கிரேட் லிஸ்ட் போட்டாச்சு. நான் உங்களுக்கு அனுப்பினா நீங்க என்ன பார்க்கல வாட்ஸ்அப்ல.
ஆ நான் பார்க்குறேன். நான் இந்த பிள்ளையோட கார்ல போய்க்கணும், நான் பார்க்குறேன் உடனே. என்ன மாதிரி வந்திருக்கு?
தயாளனி இங்க டிப்யூட்டி டைரக்டர் கிளிநொச்சியா?
ஆ சரி சரி ஆ
மற்ற கோயம்பேட்டருக்கு ஒரு சிங்கிள் ஒரு ஆள் வருது.
ஆ சரி ஓகே ஆ
ஓ தயாளினி டிப்யூட்டி டைரக்டர் கிளிநொச்சி அவ போய்த்தான் ஆகணும். அவட கொட்டை முதல் அடங்கு.
ஆ சரி சரி okay okay thanks thanks what okay ah okay okay அடிக்கிறேன் நான் நான் பார்த்துட்டேன்.
அங்கேயும் ஒரு பொம்பளான இருக்காள். okay okay Anna. Okay ஓகே இரு அடிங்க. Okay okay.
ஆ.
வாசனாக செம புழுவம் தயாளினியை வந்து போயின் பெட்ரோலை அனுப்பியாச்சு. என்னண்டா போயின் பெட்ரோலை ஒழுங்காக ஒர்க் பண்ணி கொண்டு இருந்த சிஸ்டத்தை குழப்பி கொண்டு வந்தது டாக்டர் தயாளினி மகேந்திரன். ஸோ இவர் வந்து அங்கே ஜிஎம்ஓ எல்லாம் நீட்டாக பார்க்குறது, அந்த ஹாஸ்பிட்டல் இதையும் பார்த்து பத்தாக்குறைக்கு கிளிநொச்சியையும் பார்த்து அவ்வளவு ஓடி ஓடி எல்லா இடம் பஸ்ஸு எல்லாம் தெரிஞ்சு பார்க்குற கன்சல்டன்ட் இப்போ உங்களுக்கு விளங்கும்.
வாசனா ஒரு அர்ஜென்ட் அண்ட் இம்பார்ட்டன்ட் மெசேஜ் என்னண்டா, இவங்களுக்கு லிஸ்ட் இன்றைக்கு இன்றைக்கு தானே போட்டது.
ஓ ஓ சொல்லுங்க. ஓ ஓ
நான் மற்ற பக்கத்தோடயும் காய்ச்சி கொண்டிருக்கேன். அவங்க மண்டே ரெடி ஆயிட்டாங்க போய் கோர்ட்ல ரிட் எடுக்கிறதுக்கு.
ஆ ஆ
மற்ற பக்கம் மற்ற பக்கம் வந்து யாரென்றால் கம்யூனிட்டி மெடிசன் படித்தாக்களோடையும் எனக்கு ஒரு கனெக்ஷன் இருந்தது. ஏனென்றால் என்னுடைய ப்ரொஃப் வந்து என்ன பழக்கி மேலாக்கின ப்ரொஃப் வந்து ஒரு கம்யூனிட்டி மெடிசன் ப்ரொஃப், அதுக்குள்ளால கனெக்ஷன் ஒன்று இருந்தது. அப்போ அதுக்குள்ளால நான் கேள்விப்பட்டு நான் இந்த லிஸ்ட்டை கேன்சல் பண்ணுறதுக்கு வந்து இவங்க சுப்ரீம் கோர்ட்டில் திருப்பி ரிட் எடுக்கிறாங்களாமா. அது ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் டிசிஷனுக்கு எதிராக திருப்பி ரிட் எடுக்கலாத. ஆகவே அவை அதுக்கு பிறகு போயே இல்லை. இப்போ டாக்டர்ஸ் தான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் முடிச்சாக்கள் தான் மெடிக்கல் அட்மினிஸ்ட்ரேஷன் செய்யலாம்.
ரிட் எடுக்கன்னா ரிட்ல ஸ்டேட்டஸ் கோ கொடுத்தா இவா நாளைக்கு வந்து உங்க ரிலீஸ் எடுக்கலையேண்டா கோயின் பெட்ரோல் இருந்து போ
ஓ
உதாரணத்துக்கு திங்கக்கிழமை அவங்க ரிட் எடுத்துட்டாங்கடா, திங்கக்கிழமை சா இப்போ பொயின் பெட்ரோல் இந்த விலத்தி போய் ச இங்கே போயிலேண்டா, கிளிநொச்சிக்கு போயிலேண்டா, அதாவது ஆறாம் மாதம் முதலாம் தேதி திங்கக்கிழமை நினைக்கிறேன் போய் போயிலேண்டா, இவா இப்படியே தொடர்ந்து நாலு வருஷம் கேஸ் முடியும் வரைக்கும் பத்து வருஷம் பொயின் பெட்ரோல் இருந்துருவா. ஆனால் இவாக்கு கிரேட் கிடைக்காது, கிளிநொச்சிக்கு போகாதால கிரேட் கிடைக்காது. அப்போ வாசனாட சொல்கிறேன், உங்கள் வர வேண்டியால் வந்து திவாரண்ணா பிடிச்சி இழுத்து கொண்டு வந்து உங்கள் கொண்டு வந்தீங்கன்னா தான் அவங்க இருந்து கிளப்பலாமண்டு. அப்போ தான் இப்போ போயின் பெற்ற ஓரளவு நல்லா ஓடுதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன் திவாரண்ணாவால்.
இல்லையேண்டா ரிட் வந்துட்டாண்டா ஸ்டேட்டஸ் கோ வந்துட்டாண்டா இவ இன்னும் நாலு வருஷம் இருப்பா கோயின் பெட்ரோல்.
ஓ ஓ ஓ
அதால என்ன உங்களோட சக்சஸ் நாளைக்கு அவ அந்த ஒயிட் திவாகரன் ஒன்று இருக்கு.
ஓ
அவர் ஆரண்டு தேடி பிடிச்ச சண்டேக்குள்ள அவரை மேளம் அடிச்சு உங்க கொண்டு வரது உங்கள்ட உங்க எந்த அவரை வந்துதான் ஆகணும், இல்லாட்டி அவருக்கு படுத்து போயிருமா அப்பாயின்மெண்ட் இல்லாம போயிருமா அவருக்கு.
ஓ ஓ நான் அதை திவாகரன் கதைக்கிறேன். நான் இருக்கா
ஓ திவா உங்களுக்கு தெரியுமா ஆரண்டு?
ஓ டுவெண்ட்டி சிக்ஸ் தானே என்னோட பழக்கம், நான் கதைக்கிறேன்.
அவரோட காய்ச்சி அவரை விடிய காலம் எட்டு மணிக்கு கொண்டு வந்து அந்த கடிதத்தோட உங்க இருத்திட்டீங்கன்னா இவ எழும்பித்தானே ஆகணும்.
ஓ
இவ எனக்கு கதை வந்தது, இவ நாளைக்கு அப்படியே இருந்துட்டோம்டா அவங்க ஸ்டேட்டஸ் கோ எடுத்துட்டாங்கன்னா அப்படியே தொடர்ந்து நாலு வருஷம் இருக்கலாம்ன்ற பிளான்ல இருக்கிறா.
ஓ ஆ ஆ
இல்லாட்டி கிளிநொச்சி டிப்யூட்டி டிரெக்டருக்கு போகணும். இப்ப
சரி சரி, நான் கதைக்கிறேன். எனக்கு விளங்கிட்டு தானே. ஓ ஓ ஓ ஓ ஓ
விளங்கிட்டா உங்களுக்கு பிரச்சனை. இப்ப நாளைக்கு விடிய உங்க இருக்க கிளப்பே இல்லையண்டா நாலு வருஷம் இருப்பாவா?
நான் கதைக்கிறேன் கதைக்கிறேன் பாருங்க.
ஓகே ஓகே.
ரைட்.
ஸோ தே தேலனியை வந்து கிளப்பி கொண்டே கிளிநொச்சியில் போடலன்னு சொன்னால் பொயம்பேட்டை ஹாஸ்பிட்டல் பயங்கர நாசமாக போகிறோம்ன்றது திங்கக்கிழமை அவ அனுப்ப சொல்லியும் அண்ணாட்ட சொல்கிறேன் நான். அதுக்கு திவாரணா வரணும், திவாரணாட்ட இன்ஃபார்ம் பண்ணி எப்படியோ திவாரணா கொண்டு வந்துட்டாங்க. அதால் எழும்பி போயிட்டா சாவச்சேரியிலேருந்து, ஸோ பொயின் பெட்ரோலேருந்து.
ஓ அத்தனை அடே எங்க இப்ப டியூட்டி ரிப்போர்ட் பண்ணிருக்கேன்?
வீட்டு என்ன கிச்சன்ல.
இது வந்து எப்போ எடுத்த அண்ணாண்டா ஆறாம் மாதம் ஆறாம் தேதி பதினஞ்சு ஐம்பத்தி நாலு எட்டுண்டா மூன்று ஐம்பத்தி நாலு பதினஞ்சுண்டா மூன்று தானே, ஓ மூன்று ஐம்பத்தி நாலுக்கு அண்ணா எடுத்தது. அப்போ நான் சொன்னேன் கவலையோட எனக்கு மட்டும் டிவெக்ஸ் பண்ணி போ, ஒரு இடம் இல்லைன்றபடியாக வீட்டை வந்து சமைச்சு கொண்டிருக்கேன். அப்போ வாசம் நடக்குது, எங்கடா உனக்கு இப்போ டியூட்டி போகிறேன்ட்டு.
ஹைட்ஸ் இருக்குது.
அம்மாரைய விட அடிக்கிறேன். இல்ல இல்ல கைட்ஸ்ல இல்ல. கைட்ஸுக்கு வந்து செக்ரட்டரி கடிதம் அந்த கையால எல்லாம் வெட்டி டிஃபெக்ஸ் பண்ணி பெரிய கூத்துலாம் நடந்து கைட்ஸு கைட்ஸுக்கு தந்தவ கைட்ஸ்ல வந்து குமாரவேல் அண்ணன் இருக்கத்தக்கனே நான் போய் அங்க அடிபட்டு அவரோட பிரச்சனை பட்டு செய்யற இல்ல செய்யற வடிவில் தானே நான் அதுக்கு அன்றைக்கு அடி சொல்லி போட்டேன்.
ஆ
அப்போ நான் சொல்கிறேன், குமாரவேல் அண்ணான்றது என்ன இருந்தாலும் சீனியர், நான் அங்கே போய் அவரை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்ட்டு.
எனக்கு கைட்ஸ் அந்த கடிதம் தந்திருக்கீங்க, நம்ம உங்களோட இடத்துக்கு போய் உங்களோட இந்த குமாரவேல் அந்த இயக்க பிரச்சனை அல்லது கொஞ்சம் இருக்குது அந்த குமாரவேல்னாக்கு.
ஓ
அப்ப குமாரவேல்னாக்கு ஏதோ இன்கொயரி ஸ்டார்ட் பண்ண போறோம், நீங்க போங்க, நாங்கள் இன்கொயரி லெட்டர்
ரைட், குமார அண்ணா பற்றி சொல்கிறேன். எங்களோட டிஜி தன் மருமகள் வந்து பேஸ் ஹாஸ்பிட்டல் சாவச்சேரிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு தன் சொந்தக்காரி ஒரு ஆள் வந்திருக்கிறா. அவள் வந்து ஆட்டோவில் சிங்களத்தி ஆட்டோவில் இருந்து கொண்டு ஹாஸ்பிட்டலில் வந்து ரிப்போர்ட் கூட பண்ணாமல் திருப்பி போயிருக்கா. டிஜி அடிச்சு சொல்லியிருக்காரு குமாரவேல் அண்ணாக்கு, அவள் ரிலீஸ் பண்ணி விடுங்கோண்டு. குமாரவேல் அண்ணா சொல்லியிருக்கா அப்படிலாம் ரிலீஸ் பண்ணிடலாண்டு. என்னடா கொஞ்சம் இயக்க சப்போர்ட்டர் சரிதானே. அப்போ பிரச்சனை கொடுத்து குமாரண்ணா மினிஸ்ட்ரி கூப்பிட்டு இன்கொயரி பண்ணி பயப்படுத்தினவ இவர் சுருண்டுட்டார், அர்ச்சுனா சுருளில. அவ்வளோதான் வித்தியாசம்.
என்வாயர்மெண்ட் தான் எனக்கு சொல்லப்பட்டது முதல்.
ஆ
அப்ப நான் சொன்னேன், நீங்கள் இன்கொயரி லெட்டர் அடிச்சு அவருக்கு டெம்பர் ட்ரான்ஸ்ஃபர் வேறு எங்கேயா கொடுத்து போட்டு அதுக்கு பிறகு நீங்கள் எனக்கு கைட்ஸ் அடிச்சு தந்திருக்காங்க. இல்லை இல்லை நீங்க போக மாட்டே நான் போய்
அதாவது அப்போ எனக்கு சொன்னவ கைட்ஸுக்கு என்ன போக சொல்லி குமாரவேல் அண்ணாக்கு இன்கொயரி அடித்து என்னடா அந்த டிஜி இந்த ஓர்டருக்கு ஐ இது பண்ணல, அதாவது இன்சப்போர்டினேஷன். டிஜி வந்து தன்னை மருமகளை சொல்லுவார், யாழ்ப்பாணத்தில் வேலை செய்யலாம், அங்கே ஹொட் நீங்கள் திருப்பி விடுங்கொண்டு அப்போ நீங்கள் விடணும் அப்படி அந்த சொல்லிக்க நான் விட மாட்டேன். அதுக்கு ரெண்டு டாக்டர்ஸுக்கு அப்படி சொல்லி பிரச்சனை வந்திருக்கு. அதுக்கு தான் குமாரவேல் நாக்கு இன்கொயரி அடிக்க போகிறேன். இப்போ எனக்கு அடிச்சு வச்சிருக்கேன் ரெண்டு மாதம். அப்படி நாடோட ஊரோட எதிர்த்து ஓடுறதுக்கு குமாரவேல்னால இயலாதன்றால அந்த ஆள் சரண்டர் ஆயிட்டு, அவ்வளோதான் வித்தியாசம்.
நான் அவருக்கு அடிச்சு சொல்லிட்டேன் குமாரவேல்
ஓ யார் போஜன் அது?
செக்ரட்டரி. அதுக்கு பிறகு நான் சாவச்சேரி இருந்த இருந்ததை டிஃபெக்ஸ் பண்ணி போட்டு கைட்ஸ் இந்த மாதிரி தந்து கிடக்கு.
ஆ
அதுவும் கைட்ஸுக்கும் போயிடலாம். கைட்ஸுக்கு போயிடலாம்.
ஆ ஆ
இப்போ நான் ரெண்டே போனேன். நான் இங்கே இப்போ இங்கே போக அவைக்கு விளங்கிட்டு தங்களுக்கு எல்லாம் பிசையிட்டு அப்போ சொல்லிச்சுன்னா நீ போயிட்டு மண்டே வாண்டு நான் உண்டு செல்லம் உண்ட விளையாட்டுகள் சரி வராது என்ன அந்த நான் அப்படி சொல்றேன்.
ஓ
அத்தை சொல்றேன், எனக்கு எனக்கு முதுகெலும்பு இப்போ நேராக தான் இருக்குது. நான் அவர் ரெண்டு பேரையும் கதைச்சினேன். அப்போ அவர் சொல்லிச்சுன்னா ஓ அது பிள்ளை ஒன்று நடந்துட்டு தான் அது வந்து பிள்ளையா மாறுபட்டு கைட்ஸ்ன்னு சொல்லிட்டு வெக்ஸ் பண்ணப்பட்டு எழுதப்பட்டிருக்குது. அது செக்ரட்டரி ஏதோ பிள்ளையா எழுதிட்டார். நில்லுன்னா உனக்கு உங்களுக்கு இதை பெருசா பெரிய பிரச்சனையா எடுக்க வேண்டாம், எந்த ஹாஸ்பிட்டல் நான் கேட்க சொல்லி ஸ்ரீலங்காவில் வரலாம் வந்து. அப்போ நான் கேட்டால் பேரதினியை மட்டும்தான் கேட்குறோம், தாடிங்க தான். பேரதினியை விட்டுட்டு வேறு அது வேறு வேறு யார் அரசியல் பிரச்சனை போய் கொண்டிருக்கேன். நான் பேரதி ரமேஷ் பத்ரன் வந்து எங்கள்ட பேரதினி
ரைட், பேராதினி கதையை சொல்கிறேன். பேராதினியை வந்து ஏகேடிக்கு சப்போர்ட் அனுரகுமார திசாநாயக்கு, அதே நேரம் பேராதினி வைத்தியசாலை சப்போர்ட், அதே நேரம் வந்து இப்போ இருக்கிற ரமேஷ் பத்திரனை வந்து ரணில் ஆள். ஸோ என்ன பேராதினிக்கு விட்டால் நான் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவேன், ஏகேடிக்கு ஹெல்ப் ஹெல்ப் பண்ணுவேன் பயத்தில் பேராதினிக்கு விடையில. நான் எனக்கு ஏகேடியோட சம்மந்தம் இல்லை, நான் இந்த பொஸ்ஸுக்கு சரியான லோயல், அவ்வளோதான்.
கிட்ட சீனியர் பைக் தானே, அப்படி வே- வேற பிரச்சனை போய் கொண்டு பிரச்சனையே தெரியல.
ஆ
அப்போ நான் சொன்னேன் பரவாயில்ல, அப்போ பிரச்சனை இல்லாட்டி கேண்டியை தாங்கன்னு சொல்லி கேண்டி ரெண்டு நேஷனல் ஹாஸ்பிட்டல் டிடி ரெண்டு ஃப்ரீயாக இருக்குது, நான் தாங்கன்னு சொல்லி. அப்போ அதுவும் தரையிலாண்டுச்சு. அப்போ ஃபுல் மோட்டை போக சொல்லி நான் சொன்னேன், அப்படி போகிற அளவுக்கு நான்
நீ அவன் முல்லைத்தீவுக்கு கேளு, முல்லைத்தீவுக்கு வந்தாலும் போட்டுது.
அவர் எங்கே போயிட்டார்? அவர் சீனியர் பின் இல்லை வந்தார்.
ஓ இல்ல டைரக்டரா அந்த டிப்யூட்டி டைரக்டர் இதுக்கு வந்தவர் இதுக்கு போயிட்டார். எம்டி ட்ரைனிங் உடனே லிஸ்ட் வந்து போட்டேன்.
எம்டி ட்ரைனிங். ஓமா தெரியும் தெரியும் தெரியும். இங்கே வந்து நின்றவர் ஆள், நான் தான் நின்று அப்போ சொல்ல யோசிச்சேன்.
ஆ
அப்போ அதுவுமே என்ன கேட்டவன் முல்லைத்தீவு எடுக்க சொல்லி நான் சொன்னேன், நான் முல்லைத்தீவு போக மாட்டேன்னு சொல்லி. எனக்கு மகன்ட ப- படிப்புகள் அது எல்லாம் விஷயம் இல்லை.
ஓ ஓ
அப்போ நான் சொன்னேன், அப்படி இவே சொல்ற இடத்துக்கு எல்லாம் போய் வேலை வேணும்னு அவசியம் இல்லையா எனக்கு. இப்ப அப்படின்னா நீங்கள் ஒரு நேஷனல் லிஸ்ட்டை கிரியேட் பண்ணி போட்டு நாங்கள் இப்போ ஏ லெவலில் கிரியேட் பண்ணுற மாதிரியோ இல்லாட்டி மெடிசனில் கிரியேட் பண்ணுற கிரியேட் பண்ணி இது மாமா மச்சான் தம்பிக்கெல்லாம் விரும்பி நடத்த போட்டு கொடுத்துட்டு எனக்கு மட்டும் நீ புல் மோட்டை போய் சொல்லி கேட்டது என்ன.
ம்
அப்போ நான் சொன்னேன் புல் மோட்டைக்கு என்னால் போயிடலாம், அது தூரம், மகனுக்கு இங்கிலீஷ் மீடியம் ஸ்கூல் இல்லை, மற்றது நான் இங்கே கொழும்புலேருந்து போகணுமா.
ஓ, அது மச்சான் சரியான புல்மோட்டை சரியான கஷ்டமடா, ட்ரபிளிங் கஷ்டம்.
தெரியும் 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 தெரியும். அப்போ இப்போ என்ன சொல்லிச்சா நீ கி- கிளிநொச்சி போய் என்ன முல்லை மு- முல்லைத்தீவுக்கு டிப்யூட்டி அப்போ டிடியா போக சொல்லி நான் சொன்னேன் எனக்கு அது போயிடலாம் சார், அதுக்கு முதல்ல அங்கே லிஸ்ட்டில் இல்லை.